அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும். டிசம்பர் மாதத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைப்பதோடு வெற்றிக்கான நல்ல பல தகவல்கள் வீடு தேடி வரும் தருணமாக டிசம்பர் மாதம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்குள் நுழைகிறாருங்க. வக்ர இயக்கத்தில் அதிசார வக்ர இயக்கத்தை நிவர்த்தி செய்கிறார். முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறப் போகிறாருங்க. அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையை 3 இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதிக்கிறார். அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற 3 இடங்களில் பதிக்கிறாருங்க. எனவே குருவின் பார்வை 6 இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது. எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் சுப பார்வையின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீன ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி கும்பராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு அதீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக 6ஆம் தேதி வரை விருச்சக ராசியிலும் அதற்கு பிறகு குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார். குருவின் ஆட்சி வீட்டிற்குள் தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக முற்பகுதியில் விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக தனுசு ராசியிலும் நுழைகிறார். அதே போன்று உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் மிக வலுவாக விருச்சக ராசியிலும் பிற்பகுதியில் மிக வலுவாக தனுசு ராசியிலும் நுழைகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று மிக வலுவாக சுக்கிரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 6ஆம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதை தொடர்ந்து விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் தனுசு ராசியிலும் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் 2 முறை பெயர்ச்சியை சந்திக்க போகிறார். புதன் இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகிறார். சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாற்றத்தை சந்திக்கும் ஆற்றல் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் கிடைக்கப் போகிறது. இப்படி நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது.
டிசம்பர் மாதத்தில் மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லப்பட்ட பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக விருச்சக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. இதுவரை எட்டா கனி என்று சொல்லப்பட்ட வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமையாத சூழலில் இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூட போகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்ன தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைபட்ட நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே விருச்சக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்கள் மத்தியில் நல்ல ஒற்றுமை கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து புதிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிக்கல்களும் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே விருச்சக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுப செய்திகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெற்றிகரமாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் காரிய தடைகள் என்று சொல்லப்பட்ட பல நிகழ்வுகளில் முன்னேற்றம் சிறப்பாக உண்டு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் நல்ல வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் தற்போது நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியிலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் டிசம்பர் மாதத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதீர்க்கும் விநாயகர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.